Hi friends, welcome to Thangam World. முக்கடலும் சங்கமிக்கும் குமரி மாவட்டம் கன்னியாகுமரியில் அமைந்திருக்கும் இந்த காந்தி நினைவு மண்டபம் கடலின் மிக அருகாமையில் அமைந்துள்ளது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இந்த சில்க் சாரியோட ப்ளவுஸ் கட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். லைனிங் வச்சு இந்த ப்ளவுஸ் கட் பண்ண போகிறோம். சூப்பரான ஒரு நல்ல ஒரு மாடலில் கழுத்து மாடல் வைக்க போகிறோம். அடுத்தது இந்த பிங்க் கலரும் ப்ளூ கலரும் கலந்த டிசைன் கழுத்தில் நம்ம அட்டாச் பண்ணி தைக்க போகிறோம். வாங்க, இந்த ப்ளவுஸு நம்ம ஏற்கனவே சாரீலேருந்து கட் பண்ணி தான் எடுத்து வச்சுருக்கோம். இந்த ப்ளவுஸ் கட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். சூப்பரான இந்த சாரீக்கு முந்தான ப்ளூ கலரில் கொடுத்துருக்கு. சாரியோட உள்பகுதி எல்லாமே பிங்க் கலரில் இருக்குது. ப்ளவுஸோட அளவு எவ்வளவு அப்படிங்கிறத பார்ப்போமா. உடம்பு சுற்றளவு இந்த ப்ளவுஸுக்கு மொத்த சுற்றளவு 41 இன்ச்சு, இறக்கம் 15.5 இன்ச்சு. இந்த அளவு உள்ள உடம்பு அளவு ப்ளவுஸ் தான் நம்ம கட் பண்ண போகிறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டில் இந்த ப்ளவுஸ் துணியிலேருந்து கைக்கு தேவையான அளவு துணியை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இந்த பார்டர் இருக்கக்கூடிய பகுதியிலேருந்து ஒரு 8 இன்ச்சு நீளத்துக்கு நம்ம கை நீளத்துக்கு துணி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிடுவோம். கட் பண்ணி எடுத்த பிறகு கடைசி நம்ம அளவு வச்சு கட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 8 இன்ச்சு நீளத்துக்கு கை சுற்றளவும் 8 இன்ச்சு, கை நீளமும் 8 இன்ச்சு இந்த அளவில் நம்ம துணியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்டர் பகுதி கையோட எட்ஜு பகுதிக்கு வரும்படியாகவும் கை நீளத்தை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், மொத்த நீளம் 8 இன்ச்சு எடுத்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். கை சுற்றளவு நமக்கு 8 இன்ச்சு வேணும். ஆனால் அதில் தையல் தும்பெல்லாம் சேர்க்குறதுனால நம்ம மீதி இருக்கிற எல்லா துணியுமே சேர்த்து கை சுற்றளவுக்கு கட் பண்ணிக்கலாம். லைனிங் துணி வச்சு ஜாயின் பண்ணி தைச்ச பிறகு நம்ம கரெக்ட் அளவு கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ கை நீளத்துக்கு போதுமான துணி மட்டும் நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துருக்கோம். பாருங்கள், இந்த உடம்புக்கு 90 இன்ச்சு அளவு துணியே போதும். ஆனால் இந்த சில்க்கு சாரீலேருந்து அவங்க 1 மீட்ரு கட் பண்ணி தந்திருக்காங்க ப்ளவுஸுக்கு. நிறைய ப்ளவுஸ் துணி இதுக்கு இருந்ததுனால கட் பண்ணி நமக்கு தைக்கிறதுக்கு தந்திருக்கு.
பாருங்கள், இறக்கத்துக்கு துணி நமக்கு 15.5 இன்ச்சு தான் அளவு ப்ளவுஸ் அளவு.
நீங்க கொசு கடிக்கணும், மூடிட்டு படுங்க பேசாம. சும்மா நடந்துக்கிட்டு இவ்வளவு நேரம் இருக்கும்போது அவளை கடிக்கலாமா? நாங்க எங்களை வேண்டிய வந்து கொசு கடிக்குது.
ஆனால் 17.5 இன்ச்சு தான் இறக்கம் நமக்கு தேவை. 1.5 இன்ச்சு தையல் அளவு துணிக்கு வச்சுக்கிட்டு.
யாவது ஒண்ணு சொல்லு. கதவு கை கையால இழுத்து மூட தெரியாதா?
ஆனால் அங்கே இறக்கத்துக்கும் துணி நிறைய மீதி இருக்குது.
கலெக்டர் ஆர்டர் போட்டுக்கிட்டே இருக்காங்க.
ஃபஸ்ட்டில் நம்ம உடம்பளவு அளந்து மார்க் பண்ணிவிடுவோம். 41 இன்ச்சு துணிக்கு உடம்பு சுற்றளவு, இந்த உடம்பு சுற்றளவுக்கு கூட ஒரு 4 இன்ச்சு வச்சுக்கிடணும். மொத்தம் 45 இன்ச்சு வச்சு முன்துண்டு 22.5, பின்துண்டு 22.5 அந்த அளவுக்கு நம்ம போல்டு பண்ணி மார்க் பண்ணிடலாம். மொத்த உடம்பு சுற்றளவு இந்த ப்ளவுஸுக்கு 41 இன்ச்சு. ஆனால் நம்ம முன்துண்டுக்கு 2 இன்ச்சு தையல் தும்பு, பின்துண்டுக்கு 2 இன்ச்சு, மொத்தம் 45 இன்ச்சு துணி வந்து கட் பண்ணி எடுக்க போகிறோம். பாருங்கள், அடுத்தது லைனிங் துணியும் அதே 45 இன்ச்சு, முன்துண்டு 22.5, பின்துண்டு 22.5. மொத்தம் துணி நமக்கு தேவையான அளவு 45 இன்ச்சு. அந்த 45ஐ ரெண்டாக பிரித்து நம்ம 22.5 22.5 இன்ச்சு வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ இறக்கத்துக்கு போதுமான அளவுக்கு நம்ம போல்டிங் பண்ணி போட்டிருக்கோம்.
நீ படுன்னு தான் சொன்னேன். நீ படம் பார்த்துட்டு அடுத்தவனை ஏசுண்டு படுக்கண்ணு தெரியாத படம் பார்த்துட்டு படம் பார்த்து புதுசா ரெண்டு
பாருங்கள், அடுத்தது நம்ம கட் பண்ணி வச்ச அந்த உடம்பு துணியோட உடம்பு சுற்றளவை 4ஆக மடிக்கிறோம். முன்துண்டு ரெண்டாக இப்போ மடித்தாச்சு. அடுத்தது ஒரு போல்டிங் பண்ணி என்ன ஒரு 2 துணி வரும்படியாக நம்ம வந்து போல்டிங் பண்ணிக்கலாம். முன்துண்டு 2, பின்துண்டு 2. இந்த துணியோட முன்துண்டு இறக்கம் வந்து 1.5 இன்ச்சு கூட வச்சு 15.5 ப்ளஸ் 1.5 17 இன்ச்சு. பின்துண்டு இறக்கமும் 1.5 இன்ச்சு கூட வச்சு 17 இன்ச்சு நம்ம கரெக்டான அளவுக்கு மார்க் பண்ணி மீதி இருக்கிற துணியை கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், 17 இன்ச்சு இறக்கம் போக ஒரு பட்டிக்கு தேவையான அளவு துணி மீதி இருக்குது. இந்த துணியை வந்து கட் பண்ணி எடுத்தால் நமக்கு பட்டிக்கு அடிஷ்னல் பீஸ் வைக்கிறதுக்கு உதவும். கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ 17 இன்ச்சு இறக்கத்துக்கு போக மீதி இருக்கிற துணியை நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. லைனிங் துணியை அதே மாதிரி எடுத்து கரெக்டாக 17 இன்ச்சு இறக்கத்துக்கு போல்டு பண்ணி போட்டுக்கிடுவோம். இப்போ லைனிங் துணி கொஞ்சம் குறவாட்டு இருந்தாலாம் பிரச்சனை இல்லை. ஏதாவது ஒரு பக்கம் முன் பக்கமோ பின் பக்கமோ நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தைக்கணும். அடுத்ததை பாருங்கள், மெயின் பீஸ் துணியை எடுத்துக்கிடுவோம். இந்த சில்க் துணியை எடுத்து நம்ம லைனிங் பீஸு போல்டிங் பண்ணி வச்சுருக்கிறத கரெக்டாக இந்த சில்க் துணிக்கோட உள் பகுதியில் வச்சு நம்ம போல்டிங் பண்ணி போட்டுக்கிடுவோம். லைனிங் துணியை கொஞ்சமாக நகலாத அளவுக்கு நீட்டாக போல்டிங் பண்ணி போட்டுக்கிடணும். இப்போ முன்துண்டு பின்துண்டு 4 மடிப்பில் இருக்குது. முன்துண்டு லைனிங் 2 பீஸு, அடுத்தது சில்க் துணி 2 பீஸு. பாருங்கள், போல்டிங் பகுதி ரெண்டுமே லைனிங் துணிக்கும் மெயின் பீஸ் துணிக்கும் ஒரே பக்கம் வரும்படியாக கழுத்து சுற்றளவு பகுதியாக போல்டிங் பகுதியாக நம்ம மடக்கி போட்டிருக்கோம். ஆம்கோல் பகுதி வெட்டு பகுதியாக போட்டிருக்கு. ஃபஸ்ட்டில் முன் கப்போட இறக்கம் மார்க் பண்ணிக்கிடுவோம். முன் கப்பு இறக்கம் 12.5 இன்ச்சு, நம்ம கூட ஒரு இன்ச்சு வச்சு 13.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம். போல்டிங் பகுதி இந்த ஓப்பன் சைடு 1.5 இன்ச்சு கம்மி பண்ணி மார்க் பண்ணியிருக்கோம். வெட்டு பகுதி ஆம்கோல் பகுதி 2 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிடுவோம். அடுத்தது கழுத்து சுற்றளவு 2.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிடுவோம். இறக்கம் முன் கழுத்து இறக்கம் 6 இன்ச்சு, 6 இன்ச்சு மார்க் பண்ண இடத்துலேருந்து அதே கழுத்து சுற்றளவு 2.5 இன்ச்சை மார்க் பண்ணி மேலே உயரத்துலேருந்து நேராக ஒரு லைன் மார்க் பண்ணிட வேண்டியதான். பாருங்கள், கழுத்து சுற்றளவு 2.5 இன்ச்சு. ஷோல்டர் மார்க் பண்ணிக்கிடலாம். ஷோல்டர் 3.5 இன்ச்சு வச்சுருக்கோம். இந்த 3.5லேருந்து ஆம்கோல் அளவு 5.25 இன்ச்சு வச்சுருக்கோம். 5.25 இன்ச்சு எப்படி நம்ம கண்டுபிடிச்சோன்னு பாருங்கள். இந்த 5.25லேருந்து என்ன அதே ஷோல்டர் அளவுக்கு மேலே நீட்டாக ஒரு மார்க் பண்ணி ஒரு டேனிங் கொண்டு வந்துட வேண்டியதுதான். இந்த 5.25 இன்ச்சு எப்படி பார்த்தோன்னா முன்துண்டு 21, இந்த 21 4ஆக வைக்கும்போது நமக்கு 5.25 இன்ச்சு முன் ஆம்கோல் அளவு கிடைக்கும். பின் ஆம்கோல்லாம் 5.25 தான். ஆனால் முன் கைக்குழி கொஞ்சம் அரை இன்ச்சு குளிச்சு மார்க் பண்ணணும். பின் கைக்குழி கொஞ்சம் மிதந்து வரும்படியாக நம்ம மார்க் பண்ணால் போதும். பாருங்கள், இந்த டேனிங்லேருந்து நம்ம அரை இன்ச்சு முன்னும் பின்னமாட்டு ஆம்கோல் அளவு முன் கைக்குழி மார்க் பண்ணியிருக்கோம். அடுத்தது இது உடம்பு சுற்றளவுக்கு நம்ம தையலுக்கு துணி எடுத்த அந்த இடம் தான் நான் இப்போ தான் மார்க் பண்ணியிருக்கேன். அது போக மீதி இருக்கிற இடத்தோட சென்டர் நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம். மார்க் பண்ண பிறகு இந்த முன் அந்த ஓப்பன் சைடிலும் இடுப்பு சைட்லேயும் ஒரு கம்மியாக நம்ம ஒரு அளவு வச்சோம்ல, அந்த அளவுலேருந்து சூப்பராக அந்த சென்டர் மார்க் பண்ண இடத்துக்கு ஒரு ஆஃப் ரவுண்டு மார்க் பண்ணிட வேண்டியதுதான். அடுத்தது பின் கழுத்தளவு 9.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிட்டோம். பாருங்கள், இப்போ இந்த ப்ளவுஸுக்கு கட்டிங்க்கு தேவையான எல்லா அளவுமே நம்ம இப்போ மார்க் பண்ணியாச்சு. அடுத்தது ஃபஸ்ட்டு பின் கைக்குழி தான் நம்ம வந்து கட் பண்ணணும். பின் கைக்குழி சேர்த்து வந்து நம்ம கட் பண்ணணும். முன் துண்டும் பின் துண்டு எல்லாமே சேர்த்தே கட் பண்ணிக்கிடலாம். அடுத்தது ஷோல்டரோட சென்டர் பகுதி லைட்டாக கட்டிங் பண்ணி விட்டுக்கிடுவோம். அடுத்தது முன் கழுத்து 6 இன்ச்சு இறக்கமும் 2.5 இன்ச்சு சுற்றளவும் உள்ள அந்த முன் கழுத்தை கட் பண்ணிக்கிடுவோம். அடுத்தது இந்த பட்டி சைடு இடுப்புக்கு நமக்கு அந்த முன் துண்டில் உள்ள பட்டி கப் ஷேப்புக்கு நேர் கீழே வரக்கூடிய அந்த பகுதியை நம்ம கட் பண்ணிக்கிடுவோம். அடுத்தது இந்த ஓப்பன் சைடுக்கு நம்ம போல்டிங் பகுதியில் போட்டிருக்கோம். அதனால் அந்த போல்டிங் பகுதியும் முன் துண்டு மட்டும் நம்ம கட் பண்ணி விட்டுக்கிடுவோம். அடுத்தது முன் கைக்குழி நார்மலாக நம்ம கட் பண்ணதுலேருந்து ஒரு அரை இன்ச்சு குளிச்சு கட் பண்ணியிருக்கிறது நமக்கு தெரியுது. இந்த அரை இன்ச்சு கரெக்டாக நம்ம அரை இன்ச்சு கரெக்டாக கட் பண்ணிடணும்.
அடுத்தது பாருங்கள், முன் துண்டை நம்ம தனியாக அந்த ப்ளவுஸுக்கு கட் பண்ணி எடுக்கிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம Thangam World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கட் பண்ணி எடுத்த பிறகு நம்ம ப்ளவுஸுக்கு கப் ஷேப்புக்கு மெஷர்மெண்ட் மார்க் பண்ணிக்கிடுவோம். பாருங்கள், இந்த ப்ளவுஸோட அளவு நம்ம மார்க் பண்ணக்கூடிய அளவு 3.75 இன்ச்சு ஓப்பன் சைட்லேருந்து போல்டிங் பண்ணி எடுத்திருக்கோம். பாருங்கள், இந்த 3.75 இன்ச்சில் 3.75 இன்ச்சு நம்ம போல்டிங் பண்ணி எடுத்திருக்கோம். போல்டிங் பண்ணி 1.25 இன்ச்சு டாட் பிடிச்சி உயரம் 3 இன்ச்சு மார்க் பண்ணோம். மெயின் டாட்டோட அளவு இது. பாருங்கள், 3.75 இன்ச்சு ஓப்பன் சைட்லேருந்து போல்டிங் பண்ணி அந்த போல்டிங் பண்ண அளவில் 1.25 இன்ச்சு சுற்றளவும் உயரம் 3 இன்ச்சும் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். அடுத்தது ஓப்பன் சைடில் பாருங்கள், நேர் பாதி அந்த கழுத்து இறக்கமும் அந்த பட்டியோட இறக்கமும் இருக்க இடத்துலேருந்து நேர் பாதி அளவுக்கு நம்ம ஒரு மார்க் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த மெயின் டாட்லேருந்து லைட்டாக இந்த ஆம்கோல் பகுதிக்கு நம்ம ஒரு போல்டிங் பண்ணியாச்சுன்னா ஒரு கிராஸான போல்டிங் பண்ணும்போது இந்த ஆம்கோல் அளவு டாட் வந்து நமக்கு கிடைக்கும். பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இந்த பாயிண்ட் மார்க் பண்ணியாச்சு. ஆனால் அந்த பாயிண்ட் மார்க் வந்து ஒவ்வொரு ப்ளவுஸோட அளவை பொறுத்து ஒவ்வொரு மாடலில் நம்ம வந்து போடணும். எல்லா ப்ளவுஸுக்கும் எல்லா அளவு ப்ளவுஸுக்கும் ஒரே அளவுக்கு நம்ம இந்த கப் ஷேப்பு பாயிண்ட் மெஷர்மெண்ட் பண்ணக்கூடாது. ஒவ்வொரு அளவு ப்ளவுஸுக்கும் ஒவ்வொரு வித்தியாசமாக இந்த கப் ஷேப்பு நமக்கு மெஷர்மெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ நம்ம சூப்பராக இந்த கப்பு மெஷர்மெண்ட் அளவும் வச்சு முடிச்சாச்சு. அடுத்ததாக இந்த ப்ளவுஸோட பின் கழுத்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். ஏற்கனவே நம்ம கழுத்து சுற்றளவு 2.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம். இந்த 2.5 இன்ச்சு ஷோல்டர்லேருந்தே நம்ம கரெக்டாக ஒரு கோடு போட்டு பார்த்துக்கலாம். அடுத்தது இந்த 2.5 இன்ச்சு போக ஒரு 1.5 இன்ச்சு நம்ம ஷோல்டர் 3.5 இன்ச்சு கட் பண்ணோம்ல, அந்த அதில் ஒரு 1.5 இன்ச்சு நம்ம கூடுதலாக மார்க் பண்ணிக்கிடுவோம். மார்க் பண்ணி பாருங்கள், இந்த 2.5 கூடால கூட ஒரு 1.5 நம்ம எடுத்துக்கிடணும். அடுத்தது இன்னொரு அரை இன்ச்சு நம்ம இறக்கம் 9.5 இன்ச்சு ஏற்கனவே வச்சுருக்கோம். அந்த 9.5லேருந்து ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணி இந்த மாடல் கழுத்து டிசைன் வந்து நம்ம வைக்க போகிறோம். பாருங்கள், சூப்பராக அந்த டிசைனிங் வந்து நம்ம கட் பண்ணியாச்சு. எந்த கேன்வாஸும் எதுவுமே இல்லாமல் மார்க் பண்ணி நம்ம அந்த டிசைனை கட் பண்ணி எடுத்திருக்கோம். பாருங்கள், 2.5 இன்ச்சும் அடுத்தால ஒரு 1.5ல் நம்ம ஒரு கோடு போட்டிருக்கோம். ஆனால் 1 இன்ச்சில் தான் கழுத்து வெட்டியிருக்கோம். மீதி இந்த கழுத்தோட பாருங்கள் வளைவு வர்றதுக்காக நம்ம கொஞ்சம் நீட்டாக அந்த வளைவு எடுத்திருக்கோம்.
இந்த வளைவு பகுதியில் தான் நம்ம மாடல் வைக்க போகிறது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Thangam World சேனலில் நிறைய ஸ்டிச்சிங் வீடியோ, Cutting வீடியோ, தையல் சம்மந்தமான நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். மறக்காமல் நீங்கள் பாருங்கள். Thangam World சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்ததாக இந்த ப்ளவுஸுக்கு நம்ம ஃபஸ்ட்டில் கை வந்து 8 இன்ச்சு கட் பண்ணி வச்சுருந்தோம்ல நீளம், அந்த கை துணியை எடுத்து நம்ம அளவு இப்போ மார்க் பண்ணிடலாம். இந்த ப்ளவுஸோட கை நீளம் 7 இன்ச்சு, நம்ம ஆனால் 8 இன்ச்சு துணி எடுத்திருக்கோம். கை சுற்றளவு 7.5 இன்ச்சு, ஆனால் 1 இன்ச்சு தையல் தைக்கிறதுக்கு இடம் விட்டு மொத்தம் 8.5 இன்ச்சு கை சுற்றளவுக்கு துணி எடுத்திருக்கோம். பாருங்கள், நமக்கு கை சுற்றளவு தேவையான அளவு இந்த 7.5 இன்ச்சு அளவை நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கிடுவோம். அடுத்தது இந்த கை சுற்றளவில் பாதி ஷோல்டர் பகுதியிலேருந்து மார்க் பண்ணிக்கிடலாம். அடுத்தது ஷோல்டர்லேருந்து ஒரு 2 இன்ச்சு மார்க் பண்ணி இந்த ஆம்கோல் பகுதி கண்டுபிடிச்சோம்ல கை சுற்றளவில், அந்த பகுதியும் நம்ம ஷோல்டர்லேருந்து ஜாயின் பண்ணிக்கிடுவோம். ஜாயின் பண்ணதுக்கு சென்டரில் ஒரு மார்க் பண்ணிடலாம். மார்க் பண்ணி முன் கைக்குழி கொஞ்சம் குழிஞ்சி நம்ம மார்க் பண்ணிக்கிடணும். பின் கைக்குழி கொஞ்சம் மிதந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிடணும். மார்க் பண்ண பிறகு நம்ம நீட்டாக கட் பண்ணிட வேண்டியதான். ஃபஸ்ட்டில் பின் கைக்குழி கொஞ்சம் ரவுண்டாக நீட்டாக நம்ம பின் கைக்குழியும் முன் கைக்குழியும் சேர்த்து கட் பண்ணிக்கிடலாம். அடுத்தது முன் கைக்குழி துணி முன் துண்டு ரெண்டையும் எடுத்து முன் கைக்குழி நம்ம கட் பண்ணிக்கிடலாம். பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக, ரொம்ப ஈஸியாகவே நம்ம கை வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. கை கட் பண்ண பிறகு பாருங்கள், முன் கைக்குழி பின் கைக்குழி நமக்கு வித்தியாசம் தெரியும்படியாக சென்டர் நம்ம கட் பண்ணி எடுத்திருக்கோம். கை சுற்றளவு 7.5 இன்ச்சு, அதுக்கு 1 இன்ச்சு தையல் தும்பு ஒவ்வொரு பக்கமாக விட்டு நம்ம கட் பண்ணி எடுத்திருக்கோம். அடுத்து கை நீளம் 7 இன்ச்சு, 1 இன்ச்சு தையல் துணி விட்டு 8 இன்ச்சு கட் பண்ணி எடுத்திருக்கோம் கை நீளம். பாருங்கள், அடுத்தது பட்டி வந்து நம்ம 1.25 இன்ச்சு மெயின் டாட் பிடிக்கிறதுக்கு மார்க் பண்ணி வச்சுருக்கோம். அதே 1.25 இன்ச்சை பட்டியை மடக்கி வச்சு நம்ம பாருங்கள் நீட்டாக பாதியாக மடக்கி வச்சு 1.25 1.25 2.5 இன்ச்சு கம்மி பண்ணி எடுத்தாச்சு. இதே 2.5 இன்ச்சு தான் நம்ம முன் கப் ஷேப்புக்கு மெயின் டாட் வந்து மார்க் பண்ணோம். அடுத்தது ஆம்கோல் வெட்டின பகுதியில் 3.25 இன்ச்சு ஓப்பன் வைக்கிறதுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், இப்போ நீட்டாக ப்ளவுஸ் கட் பண்ணியாச்சு. எப்போவுமே ப்ளவுஸ் கட் பண்ணும்போது கரெக்டான அளவு துணி எடுத்து கட் பண்ணுங்கள். நிறைய துணி வேஸ்ட்டில் போடும்படியாக கட் பண்ணாங்க. ஏன்னா நமக்கு அடிஷ்னல் பீஸெல்லாம் நமக்கு தேவை இருக்குது பட்டி தைக்கிறதுக்கு. இந்த சாரியோட ப்ளவுஸ் தான் நான் இப்போ கட் பண்ணி அளவு வச்சு நீட்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கிறத பார்த்துட்ருக்குறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம Thangam World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி உங்களுக்கு யூஸாக இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளவுஸ் எல்லாம் கரெக்ட் அளவு வச்சு நம்ம கரெக்டாக ரொம்ப ஈஸியாக கட் பண்ணலாம். நீங்களும் கட் பண்ணி பாருங்கள். Thank you.